ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். இது ஒரு படத்தில் வரும் இல்லைங்களா இந்த டைலாக், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை சொன்னால் என்ன, நம்ம லாஸ்ட்டாக சொல்லாமல் ஃபஸ்ட்டில் சொல்லுவோம், வீடியோ ஃபஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி தான் இப்போ சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கான மெனு என்னென்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி ஃபுல் மெனு என்னென்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பொங்கலும் சாம்பாரும். ஓகேங்களா? முருங்கைக்காய் சாம்பார். அப்புறம் மதியத்துக்கு வந்து தோசை. என்னடா இது தோசையா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இன்றைக்கி ஏதோ தோசை சாப்பிடணும் போல் தோணுச்சு எல்லாருக்கும். எங்கள் அவங்க அப்பாவும் சரி எனக்கு தோசை கட்டி கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால் அவங்க தோசை கட்டி கொடுத்து நாங்களும் அதையே சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி குழந்தைங்களுக்குலாம் லீவ் இல்லைங்களா? இந்த மாதிரி பசங்க வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்படி தான் என்னை போட்டு நச்சரிச்சு. அதனால தான் இருந்த அவல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஊற வச்சு அது வந்து சர்க்கரை போட்டு கொடுத்தேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சுண்டலும் டீயும். அப்புறம் மதியம் நைட்டுக்கு வந்து டிஃபனு மதியம் சாப்பிட்டனால சாதம் சாப்பிடாம எப்படி, அதனால் சாதம் காலையில் வச்ச சாம்பாரே எங்களுக்கு இருக்குது. ரசம் தான் வைக்கலான்னு பார்த்தேன், பட் ஆனால் சாம்பார் இருக்குது, அப்புறம் அதெல்லாம் மிஞ்சி போயிடும், அதனால் நம்ம தான் சாப்பிட்ணும். அதனால் அதை வச்சுட்டு அப்புறம் தொட்டுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் வ மசாலா. அவங்க பால் தான் நைட்டு ஊற்றி சாப்பிடுவாங்க சாதத்தில், அதனால் அவங்களுக்கு.